விஜயை பொறுத்தவரை இந்த மாவட்டத்தில் திமுகவின் வெற்றியை தட்டி பறிக்கும் இடத்தில் இருக்கிறார். இந்த தேர்தலில் விஜயை பொறுத்தவரை தனித்து போட்டியிட்டால் அவரால் வெற்றி என்பது பெரும் கனவாகத்தான் இருக்கும். திமுக அதிமுகவின் சார்பில் போட்டியிடுபவர்களின் வெற்றி கனவை தகர்த்தெறியக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக விஜய் உருவெடுத்துள்ளார் என்பதுதான் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு மக்கள் கருத்தாக வந்துள்ள தகவல். ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து இன்று மக்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள், அதை உள்ளது உள்ளபடி உங்களுக்கு எடுத்துரைக்கப் போகின்றோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் 300 கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அகில இந்தியாவை உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தல் 2026 ஏப்ரல் மே மாதங்களில் நடக்க இருக்கிறது. இதற்காக திமுக அதிமுகவையும் தாண்டி பாஜக மிகப்பெரிய அரங்கேற்றத்தை ஆட இருக்கிறது. இந்த தேர்தலில் டெல்லியின் பார்வை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் குவிந்து கிடக்கிறது. அதனால் டெல்லியின் தாக்கத்தினால் தமிழக அரசியல் தட்பவெட்ப நிலை அவ்வப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தின் 4 முனை போட்டி என்பது இன்றைய காலகட்டத்தில் உறுதியாகி இருக்கிறது. திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் என. அப்படி இருந்தால் யாருக்கு வெற்றி, யாருக்கு தோல்வி, யாரால் யார் தோல்வி அடைகிறார்கள், யாரால் யார் வெற்றி அடைய போகிறார்கள் என்பது குறித்து மக்களிடம் கிங் 360யும் பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமும் கருத்து கணிப்பை ஜூலை மாதம் முதல் ஆகஸ்ட் 31 வரை எடுத்தது. அதை விலாவரியாக நாள்தோறும் ஒரு மாவட்டமாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து இன்று மக்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள், அதை உள்ளது உள்ளபடி உங்களுக்கு எடுத்துரைக்கப் போகின்றோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை, arakkonam, ஆற்காடு, sholingur ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அவற்றின் நிலவரம் பற்றி மக்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்று பார்த்தால், ராணிப்பேட்டை தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 37% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 33% ஆதரவும், டிவிகேவுக்கு 12% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 8% ஆதரவும் கிடைத்துள்ளது. arakkonam தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 34% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 31% ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு 13% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 10% ஆதரவும் கிடைத்துள்ளது. ஆற்காடு தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 35% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், டிவிகேவுக்கு 15% ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு 12% ஆதரவும் கிடைத்துள்ளது. sholingur தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 33% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், டிவிகேவுக்கு 16% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 10% ஆதரவும் கிடைத்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணி 3 தொகுதிகளையும் திமுக கூட்டணி 1 தொகுதிகளையும் கைப்பற்றும் என மக்கள் கருத்து கணிப்பில் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகம் அனைத்து தொகுதிகளிலும் 12% ஆதரவுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளார். விஜயை பொறுத்தவரை இந்த மாவட்டத்தில் திமுகவின் வெற்றியை தட்டி பறிக்கும் இடத்தில் இருக்கிறார். அதிமுக விஜயால் அதிக வெற்றியை சுவைக்கிறது. இந்த நிலை விஜயினால் பாதிப்பு என்பது தமிழகம் தழுவிய அளவில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாறி மாறி வருகிறது. அதாவது சென்னை மண்டலங்களில் எல்லாம் விஜயின் தயவால் எதிர்ப்பலையிலிருந்து தப்பித்து ஒட்டுமொத்தமாக திமுக மீண்டும் வெற்றியை சுவைக்கிறது. கொங்கு மண்டலத்தில் விஜயின் தயவால் திமுக வாக்குகள் குறைந்து அதிமுக தனது பெரும்பான்மையான தொடர் வாக்குகளின் காரணமாக மீண்டும் முதலிடத்தையும் வெற்றியையும் சுவைக்கிறது. ஆக மொத்தம் இந்த தேர்தலில் விஜயை பொறுத்தவரை தனித்து போட்டியிட்டால் அவரால் வெற்றி என்பது பெரும் கனவாகத்தான் இருக்கும். ஆனால் திமுக அதிமுகவின் சார்பில் போட்டியிடுபவர்களின் வெற்றி கனவை தகர்த்தெறியக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக விஜய் உருவெடுத்துள்ளார் என்பதுதான் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு மக்கள் கருத்தாக வந்துள்ள தகவல். இன்னும் வருங்காலங்களில் இந்த மக்கள் வாக்காக எவ்வளவு மாறப்போகிறார்கள் விஜய்க்கு ஆதரவாக, அல்லது இறுதியில் வாக்காக மாற்றக்கூடிய இடத்தில் அதிமுக மற்றும் திமுகவினரின் சித்து விளையாட்டுகளால் புதிய அரசியல் களத்திற்கான வந்துள்ள விஜயின் தொண்டர்கள் வாக்காக மாற்றுவதில் பின்தங்குகிறார்களா என்பதையெல்லாம் ஜனவரி மாதத்துக்கு பின்பு நடக்கக்கூடிய ஒப்பீனியன் போலில் தான் நமக்கு தெரிய வரும். இன்றைய சூழ்நிலையில் அதிமுகவும் திமுகவும் விஜயை சம எதிரியாக பார்த்தால் மட்டுமே தேர்தல் களம் அவர்களுக்கு சாதகமாக மாறும் என்பதுதான் உண்மையான கருத்து கணிப்பாக இருக்கக்கூடும். நாளை இன்னொரு மாவட்டத்திலிருந்து உங்களை சந்திக்க இருக்கிறோம். காத்திருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் 300 கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.